ஏன் கத்துற? ஏன் கத்திட்டு இருக்க? ஓய், என்ன பிரச்சனை? ம், சாப்பிட்டியா இல்லையா? என்ன பண்ண காலையிலேருந்து? ஏன் இங்கே வந்து உட்காந்துருக்க இப்போ? சாப்பிடு, பசிச்சா சாப்பிட வேண்டியதானே. ம், என்ன மேட்ரு? Fuku-chan, Y லபோ லபோ? ஒய் லபோ லபோ? கத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல உன்னை. கத்தக்கூடாதுன்னு சொன்னனா இல்லையா? ம் ம் என்ன விளையாடணுமா? ஐ சி. நான் ரொம்ப டயர்டாக இருக்கிறேன். உனக்கு என்ன, நீ ஜாலியாக வீட்டில் இருக்கிற. ஆ, உங்கள் அப்பா வந்து விளையாடுவார், வெயிட் பண்ணு. ஓகே ஓகே Fuku-chan, டைஜோபு? Not okay. ம், என்னம்மா, என்னது? என்ன? ம், என்ன சொல்கிற? என்ன ப்ராப்ளம் உனக்கு இப்போ? ஏன் இங்கே வந்து உட்காந்து கத்திட்டு இருக்க?